எம்மா, டாடு நேரத்தில் எங்கேயோ கிளம்புறாங்கம்மா. வரவும் என்னன்னு கேளுமா.
என்னடா சொல்கிற? நைட் நேரத்தில் எங்கே கிளம்ப போகிறாங்க? என்னங்க நேரத்தில் எங்கே கிளம்பிட்டீங்க?
இல்லை மீலு, புது படம் வந்திருக்குல்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எனக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டாங்க. என்ன பண்ண, அவாய்ட் பண்ண முடியல. அதான் நானும் போயிட்டு வந்துடுறேன்.
அப்படியா? நாங்களும் படத்துக்கு வரோங்க.
எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போனால் காசு எம்பிட்டு ஆறுது. வேணாம் வேணாம், நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். ஆ, படத்துக்கு போயிட்டு வந்துட்டு படம் எப்படி இருந்துச்சுன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆ, அப்புறம் மீலு, எனக்கு சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலாவும் பண்ணி வச்சிரு. நான் நைட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
எதுக்கு சாப்பாடு? நாங்கள் சாப்பிட்றோம். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் வந்த பிறகு நான் சொல்கிறேன்.